மத்திய அமைச்சரை கண்டித்து ஆர்ப்பாட்டம். கரூர் மாவட்டம் குளித்தலையில் இந்திய நாடாளுமன்றத்தில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அவமரியாதையாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். நீக்கம் செய், நீக்கம் செய், நீக்கம் செய், நீக்கம் செய். மோடி அரசை நீக்கம் செய். அமித்ஷாவே அமைச்சரவையிலிருந்து நீக்கம் செய், நீக்கம் செய். அம்பேத்கரின் பெயரை கேட்டால் அலறுகிறான், அலறுகிறான். எரியுதா, எரியுதா? RSS காரனுக்கெல்லாம், அதானியின் அடிமைக்கெல்லாம் அம்பேத்கரின் பெயரை சொன்னால் எரியுதா, எரியுதா? உரக்க சொல்லும், உரக்க சொல்லும். எரிச்சல் உண்டாக்குது. இதெல்லாம் எங்க இருந்து வருது? உங்களுக்கு இந்த துணிச்சல், உங்களுடைய கல்லறிவு, உங்களுடைய பதவி உயர்வு எங்க இருந்து வருது? புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கப்பட்ட அந்த அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில், சமூக நீதி கொள்கையின் அடிப்படையில் அவர்கள் உயர்ந்திருக்கின்றார்கள். இந்த கேள்வி கேட்கிறார்கள் என்ற ஒரு நேரம் அந்த எரிச்சலில் தான் அமித்ஷா, உள்துறை மந்திரி அமித்ஷா இந்த மாதிரி டாக்டர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியிருக்கார். உடனடியாக மோடி அரசாங்கம் உடனடியாக அவர் உள்துறை மந்திரி பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு சட்டத்தை கட்ட
ஒன்றிய செயலாளருமான தோழர் முத்துச்செல்வன் அவர்களே, எனக்கு முன்னால் பேசியிருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தோழர் ராஜு அவர்களே.